சர்வமங்கலம், அகத்தியமே ஜெயம். ஆன்மீக அன்பர்களுக்கு ஆத்ம வணக்கம். பஞ்சபூதங்கள் நம்ம உடம்புலையும் வெளியிலையும் எப்படி விரயமாகாமல் பாதுகாக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த விதத்தில் மண்பூதம் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல எலும்பு, நரம்பு, தோல், தசை, அதாவது இறைச்சி, அதாவது இந்த தசை, தசைப்பிண்டம், அதுலேயும் முடி, இத்தனை விஷயத்துலையும் இந்த மண்பூதத்தோட சக்தியை நம்ம உடம்புல நம்மளால் அதிகமாக நல்லாவே உணர முடியும். அப்படி யாருக்கெல்லாம் எலும்பு, சதை, நரம்பு, தோல், முடி இவங்களுக்கெல்லாம் உடம்புல பாதிப்புகள் இருக்கோ, நம்மளால யாருக்கெல்லாம் இந்த மற்ற பிண்டங்களுக்கு இந்த விஷயங்களால பாதிப்புகள் ஏற்படுத்தணுமோ இவங்களுக்கெல்லாம் மண்பூதத்துடைய தன்மையை, சக்தியை உணரக்கூடிய தன்மை கம்மியாக இருக்கும். நீர்பூதம் பார்த்திங்கன்னா உமிழ்நீர், மஜ்ஜை, உதிரம், விந்து இதெல்லாம் யாருக்கெல்லாம் உடம்புல கம்மியாகவும் அதிகப்படியாகவும் உற்பத்தி ஆகுதோ, நம்மளால யாருக்கெல்லாம் இதெல்லாம் விரயமாயிருக்கோ, அடுத்த பிண்டங்களுக்கு விரயமாயிருக்கோ, இதனால நீர்பூதத்தோட தன்மையை நமக்கு உணர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நெருப்பு பூதம், தீ, பயம், கோபம், அகங்காரம், சோம்பல், உறக்கம் இதெல்லாம் எந்த ஒரு மனிதனுக்கு அதிகமாகவும் கம்மியாகவும் யாருக்கெல்லாம் நம்மளால இதெல்லாம் விரயமாக இருக்கோ இவங்களுக்கெல்லாம் உடம்புக்குள்ள இருக்கிற பஞ்சபூதத்தில் இருக்கிற தீபூதம், நெருப்பு பூதத்தோட தன்மையை உணரக்கூடிய தன்மை கம்மியாக தான் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா காற்று பூதம் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வர்றதுக்கு, தொடுதல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு அதிகமாகவோ மிகவும் கம்மியாகவோ யாருக்கெல்லாம் இந்த மாதிரி போக்குவரத்தும் தொடுதலும் விஷயங்களும் நம்மளால் விரயமாயிருக்கோ இவங்களுக்கெல்லாம் காற்று பூதத்துடைய தன்மையை உணரக்கூடிய சக்தி பிண்டத்தில் கம்மியாக தான் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆகாய பூதம். ஆகாய பூதத்தில் ஆசை, குரோதம், காமம், உட்பகை இதெல்லாம் யாருக்கு அதிகமாக இருக்கோ, நம்மளால யாருக்கெல்லாம் இது அதிகமாக விரயப்பட்டிருக்கோ, நம்மளால யாருக்கெல்லாம் ஆசையோ காமமோ குரோதமோ உட்பகையோ தூண்டப்பட்டிருக்கோ இவங்களுக்கெல்லாம் ஆகாய பூதத்துடைய தன்மையை உடம்புல உணரத்துக்கான தன்மை கொஞ்சமாக தான் இருக்கும். அதனால தான் முன்னோர்களும் சித்தர் பெருமக்களும் வகுத்து வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு மானுடனால தனித்தனியாக பிரித்து பார்த்து வகுத்து பஞ்சபூதங்களை உடம்புல சமநிலைப்படுத்த முடியாது. ஏதாவது ஒரு விதத்துல இந்த மானுட பிண்டம் தான் வாழறதுக்காக, சுயநலமா வாழறதுக்காக தன்னையும் விரயப்படுத்திக்கிட்டு அடுத்த பஞ்சபூத பிண்டங்களையும் இவங்க விரயப்படுத்திடுவாங்கன்னு தான் பஞ்சபூதங்களோட மொழியான பஞ்சாட்சரத்தை நமக்கு உருவாக்கி கொடுத்துருக்காங்க. நம சிவாய, சிவய நம, எனம சிவ அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாட்சர முறையாடலையும் நமக்கு சித்தர் பெருமக்களும் முன்னோர்களும் வகுத்து வச்சிருக்காங்க. நாயன்மார்களும் நால்வர் பெருமக்களும் முன்னோர்களும் சித்தர்களும் சொல்லாத பஞ்சாட்சரம் விஷயங்களே இல்லை. பஞ்சாட்சரத்தோட மகிமையை பற்றி சொல்லாதவங்களே இருக்க முடியாது. அது ஏதோ சிவத்தை உணர்த்துக்காக மட்டுமேனு கிடையாது. உன் உடம்புல முதல்ல பஞ்சபூத சக்திகள் சமநிலையில இருந்தாதான் முதல்லவே நீங்க அதை அந்த பஞ்சபூதத்துல இருக்கிற சக்தியை உணர முடியும். இப்படி பகுத்து பார்த்து பிரித்து பார்த்து நம்மளால சமநிலையில வச்சுக்க முடியலன்னு தான் பஞ்சபூதங்களுடைய மொழியான பஞ்சாட்சரத்தை, அதுங்களுடைய முதல் எழுத்தான பஞ்சாட்சரத்தை சொல்ல சொல்லி ரொம்ப வலியுறுத்தி இருக்காங்க. அதனால ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் இனி வாழும் காலம் கொஞ்ச காலம்தான் நமக்கெல்லாம் இருக்கு. இந்த மாதிரி கொஞ்ச காலத்திலேயே இந்த பஞ்சாட்சரத்தை முடிஞ்ச அளவுக்கு நமசிவாயன்னோ ஓம் நமசிவாயன்னோ சிவைய நமனோ பஞ்சாட்சரத்தை ரொம்ப என்ன சொல்றது சமநிலைப்படுத்துறதுக்காக உங்களுக்காக சொல்லுங்க. உங்களுக்காக உங்க உடம்ப சமநிலைப்படுத்துறதுக்காக இந்த பஞ்சாட்சரத்தை ஓதுங்க. நமசிவாய் நமசிவாய்.